அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்வானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வாழ்க்கை வரலாறு பாகம் இருபத்தி ஒன்பது. இன்றைய கான தலைப்பு அபு லஹபின் மனைவி. அபி லஹபின் மனைவியும் அபு சுபியானின் சகோதரியுமான உம்மு ஜமீல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நோவினை கொடுப்பதில் தனது கணவனை விட குறைந்தவளும் அல்ல, சளைத்தவளும் அல்ல. முட்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செல்லும் பாதையிலும் அவர்களது வீட்டின் வாசலிலும் வைத்து விடுவாள். மிக கெட்டவளான இவள் எந்நேரமும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசி பேசிக் கொண்டே இருப்பாள். பல பொய்களை பரப்பிக் கொண்டே இருப்பாள். பிரச்சனையில் நெருப்பை மூட்டிவிட்டு கொண்டும் இருப்பாள். இதனால் அல் குர்ஆன் அவளை ஹம்மலதல் ஹதப், விறகை சுமப்பவள் என்று வர்ணிக்கின்றது. தன்னை பற்றியும் தனது கணவனை பற்றியும் குர்ஆன் வசனம் இறங்கியதை அறிந்த அவள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தாள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் காபத்துல்லாவிற்கு அருகில் உட்கார்ந்திருந்தார்கள். அவளது கையில் குளவிக்கல் இருந்தது. இருவருக்கும் அருகில் அவள் வந்தவுடன் அவளது பார்வை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியாமல் அல்லாஹ் பறித்து விட்டான். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்க முடிந்த அவளால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்க முடியவில்லை. அபூபக்கரே, உமது தோழர் எங்கே? அவர் என்னை கவிதைகளில் ஏசுகிறார் என்று எனக்கு தெரிய வந்துள்ளது. அல்லாஹ்வின் மீது ஆணையாக அவரை நான் பார்த்தால் இக்குளவிக்கல்லால் அவரது வாயிலேயே அடிப்பேன். அறிந்து கொள், அல்லாஹ்வின் மீது ஆணையாக எனக்கும் நன்றாக கவி பாடத் தெரியும் என்று கூறி இந்த கவிதையை அவள் படித்து காட்டினாள். இழிவுக்குரியவரைத்தான் நாங்கள் ஏற்க மறுத்தோம், அவரது கட்டளையை புறக்கணித்தோம், அவருடைய மார்க்கத்தையும் வெறுத்தோம் என்று கூறி அவள் திரும்பிச் சென்று விட்டாள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, அவள் உங்களை பார்த்ததை நீங்கள் பார்க்கவில்லையா என்று கேட்க, அவள் என்னை பார்க்கவில்லை, அல்லாஹ் என்னை பார்க்க முடியாமல் அவளது பார்வையை மறைத்து விட்டான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தையின் சகோதரனாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அண்டை வீட்டுக்காரனாகவும் இருந்த அபூலஹபும் இவ்வாறே தான் செய்து கொண்டே இருந்தான். அவனது வீடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வீட்டுடன் இணைந்திருந்தது. அவனும் அவனை போன்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மற்ற அண்டை வீட்டார்களும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வீட்டினுள் இருக்கும் நோவினை அளித்துக் கொண்டே இருப்பார்கள். இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவுக்கு அருகில் தொழுது கொண்டிருந்தார்கள். அபூ ஜஹலும் அவனது கூட்டாளிகளும் அங்கு கூடியிருந்தனர். அவர்கள் தங்களுக்குள், நம்மில் ஒருவர் ஒட்டகங்கள் அறுக்கும் இடத்திற்கு சென்று அங்குள்ள குடலை எடுத்து வந்து முஹம்மத் சுஜூதிற்கு சென்ற பின் அவரது முதுகில் வைக்க வேண்டும், இதனை யார் செய்வது என்று கேட்டுக்கொண்டிருந்தான். அப்போது அக்கூட்டத்திலேயே மிகவும் திமிர் பிடித்தவனாக உக்பா எழுந்து சென்று குடலை எடுத்து வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுஜூதிற்கு சென்றவுடன் அவர்களது இரு தோள்களுக்கிடையில் முதுகின் மீது வைத்து விட்டான். இதை நான் பார்த்து கொண்டிருந்தேன். என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை. எனக்கு தடுக்கும் சக்தி இருந்திருக்க வேண்டுமே என்று அவர் புலம்பினார். அவர்கள் தங்களுக்குள் மமதையாகவும் ஏளனமாகவும் ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து விழுந்து விழுந்து சிரித்தனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை உயர்த்த முடியாமல் சுஜூதிலேயே இருந்தார்கள். அங்கு வந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் இதை பார்த்து அதை அகற்றிய போதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தலையை உயர்த்தினார்கள். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சியை மற்றும் ஒரு வீடியோவில் காண்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.